பாம்புகளை பற்றி பலரும் அறியாத திகைப்பூட்டும் தகவல்கள். இந்தியாவில் மொத்தம் இருநூற்றி முப்பது வகையான பாம்பு இனங்கள் உள்ளன. இவற்றில் சுமார் ஐம்பது இனங்களே நச்சுடையவை. சில வகையான பாம்புகளின் விஷத்தன்மை நரம்பு மண்டலத்தை நேரடியாக தாக்குகின்றது. இந்த வகையை சேர்ந்ததே நாகப்பாம்பு, பவளப்பாம்பு, கட்டுவிரியன் போன்றவை.
Tamil voice dot com.
வேறு சில பாம்புகளின் நஞ்சு இரத்த குழாய்களையும் இரத்த அணுக்களையும் தாக்கி அழித்து இரத்தம் உறைவதையும் நிறுத்த வல்லது. கண்ணாடி விரியன் பாம்பு இந்த வகையை சேர்ந்தது ஆகும். ஒரு ஆண்டுக்கு பாம்புகளால் மட்டும் உலகில் ஒரு லட்சம் பேர் கொல்லப்படுகிறார்கள். பிரேசிலில் இருக்கும் ஒரு தீவிற்கு மக்கள் செல்வதே இல்லை. அங்கு ஐந்து மீட்டர் தூரத்திற்கு ஒரு பாம்பு இருப்பதே இதற்கான காரணம். பாம்புகளும் இரண்டு தலைகளுடன் பிறக்க வாய்ப்புகள் உண்டு. இதில் வேடிக்கை என்னவெனில் இரண்டுமே உணவு உண்ண சண்டையிட்டுக் கொள்ளும். உலகின் முதல் பத்து விஷத்தன்மை வாய்ந்த பாம்புகளும் ஆஸ்திரேலியாவில் காணப்படுகின்றன. பாம்புகளை விட தேனீக்களால் தான் மதி மனிதர்கள் அதிக அளவில் கொல்லப்படுகின்றனர். பாம்புகளால் அதன் வாயை நூற்றி ஐம்பது டிகிரி அளவிற்கு திறக்க முடியும். பிளாக் மாம்பா எனும் பாம்பு கடித்து உயிர் பிழைத்தவர்கள் யாருமில்லை. டைட்டனோபா எனும் பாம்புதான் உலகிலேயே பெரிய நீளமான எடை அதிகமான பாம்பாகும். இது அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த உயிரினம். பாம்புகள் மகுடியின் சத்தத்திற்கு ஏற்ப அசைவது இல்லை. பாம்பாட்டியின் உடல் அசைவிற்கு ஏற்பதான் அசையும்.
Tamil voice dot com.
பாம்புகள் தங்களது நாக்கை வைத்துதான் நுகர்கின்றன. பாம்புகளுக்கு கண் இமைகள் இல்லை. பாம்புகள் திறந்த கண்களுடன் தான் உறங்கும். அமெரிக்கர்களுக்கு பாம்புகள் என்றால் மிகவும் பயம். ஐம்பத்தி ஒரு சதவீதம் அமெரிக்கர்களுக்கு பாம்பு என்றால் பயம். அதிர்வுகளை வைத்து பாம்பு மற்ற விலங்குகளின் வருகையை உணர்கின்றன. சில வகை பாம்புகள் இரண்டு ஆண்டுகள் கூட உணவின்றி உயிர் வாழும் திறன் கொண்டிருக்கின்றன.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.